நடா ஸ்கைப்பாடு செவத்தாப்பா தேய்க்கலாம். என் கூட்டத்தை விட்டு ஓடுறாங்க. அவுத்து விட்டா நேராக ஓடுறது. இந்த இலையை திம்பிங்களா? ஆ, இந்த இலையை எந்த காலத்துலையும் திங்கவே மாட்டாங்க. ஸ்கூலுக்கு முன்னாடி இருக்க மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க. அதான் இந்த வருஷமெல்லாம் பசியில் வந்தாலும் திங்க மாட்டாங்க. அப்படி ஒரு இலை இது. ஏன்னா ஒன்று ரெண்டு கடிக்கிறாங்க, சும்மா ஒரு ஆசையை பச்சை கடிப்பாங்க. ஆனால் இது ஆடு மாடு திங்காதுங்க, எந்த காலத்துல திங்க மாட்டாங்க. எவ்வளோ பஞ்சத்தில் கடிச்ச மண்ணை கூட திம்பாங்க, எதை திம்பாங்களா அவங்க. முடியா கச்சா முடியா வா. இரட்டை சொல்லி நட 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 இரட்டை சொல்லி ரொம்ப அழகாக பொறுமையாக மேயிற. என்ன செய்ய? ஆனால் இவங்க மேயணுமே, இவங்க நிமிந்தவானிக்கு தான் அந்த மரத்தை போய் நெத்து பறக்க வாங்கி. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். அவன் பசங்க மரத்தை பேன் பார்த்துக்கிருக்காங்க பாருங்க. பாதி பேர் பேன் பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. நெத்து இருக்கான்னு ஏதாவது செக் பண்ணாங்க, எந்த அப்டேட் இல்லை. கரடியே, ஏ கரடி, ஏ கரடி, திரும்ப மாட்டியா? சரி பார்த்துக்கிறேன். இம்புட்டு பச்சை வந்துருச்சு. ஆனால் என்ன உங்களுக்கு பச்சை மட்டும் கண்ணுக்கு தெரியாமல் நடந்துக்கிட்டே இருக்கீங்க. எங்கே போய் நிற்பீங்கன்னு தெரில. இந்த இடத்துக்கு வந்தாலே நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு குளு குளுன்னு இருக்குங்க. அப்படி நல்லா குளு குளுன்னு. ஏன்னா அந்த பக்கம் மரமாக இருக்கா, ஆனால் ஈரப்பதம் வெயிலுக்கு எதுவுமே இறங்கலை, அப்படியே நிற்கிது. சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குது. புல் இந்த பக்கம் நல்லா செந்தட்டி இருக்குது. நம்ம பசங்க செந்தட்டி ஸ்பெஷலிஸ்ட்டு. உமச்சே உமச்சே, என்ன பிள்ளைக்கு பூ பறக்கிறியா? ஆ, ஒரு பூ பறிக்க எப்படி வகுறு கிணுக்கு நிறைஞ்சிட. இது ஒரு பழக்கம் வச்சுருக்கீங்க நீங்கள், கெட்ட பழக்கம். ராசாத்திகளே நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. இது நல்லா நின்று மேயலாம். ஏன்டா அப்படி ஊறீங்க பாரு. இந்த மரத்தை விட்டு அந்த பூ மரத்துக்கு போகிறாங்க. ஆடா பாவியலா, மீதை திருத்த முடியாது. ஏ சிலுக்கு குட்டியம்மா, ஏ மோனிக்கா, ஏ பால்வாடி பழுன்னு வர்றா, நடந்துக்கிட்டே இருக்காங்க. எப்படி புல்லு கிடக்கு இந்த இடத்துல, வெறும் மண்ணாக கடைஞ்சு இப்போ வாய் கட்டுற புல்லு நல்லா முளைச்சிக்கிருக்கு. விதவிதமாக நடக்கிறாங்க. நீ வாங்கடே, பாலைவனம் தாண்டி உங்களுக்கு. மக்களே, இன்னைக்கு காலங்காத்தாலே தலையை துண்டை போட்டுருணுங்க. வெயில் சீருலா மாட்டி மண்டையை பொழந்துக்கு இருக்கு. எதுக்கு எந்த ஐடி அடிக்குன்னு தெரில. அதுவும் நல்லா தான். இங்கிட்டு இன்னைக்கு எதுவும் மழை இல்லை வருமானு என்ன தெரியல. ரெண்டு நாள் வரல, ரெண்டு நாள் ரெஸ்ட் கொடுத்துருந்துங்க. எங்கனுமே சுற்று மழை இல்லை, எங்கனுமே மழை இல்லைங்க. இது நைட்டு மின்னல் இல்லை. நேற்று நைட்டு லைட்டாக பார்த்தேன் தூரத்தில் இந்த கொங்கைன்னு வாங்க, அதாவது ஏழையும் கொங்கைன்னு வாங்க. கொங்கைண்டா அது என்னன்னு தெரில. அந்த ஏரியா பக்கம் லைட்டாக மின்னல் விட்டுக்கு இருந்துச்சு. நான் அந்த அளவுக்கு சரி மழை வராது போல் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வரல. பார்ப்போம், இன்னைக்கு கொஞ்சம் வெயில் சுல்லுன்னு அடிக்குது. எங்கே போயிட்டாங்க பார்த்தீங்களா? இவங்க நிற்பாங்களா? இந்த அங்கே இருக்க பத்து மரத்தை பார்த்துட்டு தான் வருவாங்க. தூரத்தில் அங்கே ஒரு பத்து மரம் இருக்குது. நம்ம மாப்பிள்ளை விருமாண்டி மஞ்சத்தி அவங்க ஃபேவரட்டு மரத்தை தின்னுருக்காரு. மஞ்சத்தி எட்டயபுரம் மஞ்சத்தி தின்றாரு. இவங்க எல்லாம் நாட்டுக்கரில் பேரும் பார்க்குறாங்க. நம்ம அம்முனி போத இரட்டை சொல்லி கோரப்புல் தான் உசுரை கொடுத்து மேயுது. இங்கிட்டு புள்ளிமான்லாம் கிழுவ தின்றாங்க. நம்ம கருப்பட்டியாய், ஏ கருப்பட்டியாய், ஏய் நண்டு மகளே, இவளுக்கு பேர் வ பேர் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் இவளுக்கு பேர் எல்லாம் சொல்லிட வேண்டியதான். அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் நல்லா அப்படியே இந்த புல்லு தான் இந்த அந்த நல்லா வளர்ந்துருக்கு. அந்த உப்பரு தின்றாங்க. ஒரு குரூப் ஓடி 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 அந்த ஓடிக்கிருக்கா. முத்தலகே, அடியே முத்தலகே, ஏ முத்தலகே, மேம் ஓடுறியா? எல்லாம் தின்னுட்டு ஐடியே, நடக்க முடியாது, ஓடு ஓடு. ஏ யாத்த ஓடுறி பூ நிறையா கிடக்கு இந்த ஏரியாவில். இந்த இடம் தாங்க பிடிச்சிருக்கு. இதை விட்டால் வேறு எங்கேயும் போக மாட்டேன். கரெக்டாக எங்கனே வந்து நின்றுக்கிறாங்க. சரி என்ன செய்ய, நமக்கும் எங்கிட்ட கொஞ்சம் அலைச்சல் மிச்சம்தான். நம்ம அக்னியும் புளிய மரத்தை வாங்கினு ஒரு சோடு ஆகிட்டாங்க. மொதல் புளிய மரத்தை வாங்கி சின்னதாக இருந்தேன். இப்போ கெடா குட்டியில் டக்குன்னு அது வளர்ந்துருப்பான். கரெக்டாக அக்னி அளவு இருக்கான். ஆனால் அக்னியோட கலர் நல்லா தான். அது ஒரு கலர் வித்தியாசமான செம்பூர் கலர். அக்னி அக்னியே ஏ அக்னி, நம்ம அக்னி பிறந்த இடம் இருந்துன்னா அந்த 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 முள்ளு மரத்துக்கிட்ட தான் பிறந்தா பயவில்லை. அக்னி வெயிலில் பிறந்தா. இன்றைக்கி ஆடுகளுக்கு மதிய தண்ணி கண்டிப்பாக எங்கேயாவது விடணும். கம்மாயில் தண்ணி வத்திருக்கும் இந்த வெயிலுக்கு எப்படியோ கொஞ்சம் ஒரு இடத்துல இருக்கும். அது எப்படி அழுக்காக இருக்கானு தெரில. அதே போக சவுக்கு கிட்ட ஒரு சின்ன பழம் இருக்குது, அதில் எப்பயும் இருக்கும். அதுவும் நான் கிட்டே போய் பார்க்கல. சவுக்கு கிட்டே போகல. நம்மளும் வேறு இந்த மூணு நாள் இல்லாட்டி வழக்கம் போல் அந்த கிடங்கு தான் போகணும். இந்த மூணு அந்த கிடங்கிட்ட போனால் அந்த நாய் உள்ளே படுத்து நல்லா ஸ்விம்மிங் பூல் நீச்சல் படுக்குது. இங்கிட்ட ஒன்று தப்புது, அங்கிட்ட ஒன்று தப்புதுனால அந்த எப்படி ட்ரைனிங் இருக்க மாதிரி அங்கிட்ட அங்கிட்ட தவி நல்லா குழு குழுன்னு இருக்குது. பொழைப்பு பொழைப்பு வச்சுட்டு தான் குடிக்க மாட்டேறாங்க. இந்த கம்மாய்க்கு தான் பார்க்கணும், இல்லாட்டி இங்கிட்டு பார்க்கணும். ரெட்டை சுழிக்கும் இன்னும் கருவாச்சிக்கும் சரியான இடம் கிடைக்கலையா? இன்னும் நடந்துக்கிட்டே திரிறீங்களே. யா ஆளுக்கு ஒரு சீட்டை பிடி போதும் கூட உள்ளே போகிறேன் அப்படி நின்றுக்கிட்டு மயிராங்க இவர். கருப்பே இங்கே வர்றா, உள்ளே போடுறா. டே சமயம் நண்டு ஏ நண்டு இங்கே வா நண்டு. இந்த இருக்கு ஒரு கருவச்சி இந்தா. ஏ கருவச்சி அதெல்லாம் வாய் கட்டாது. இந்த இருக்கு உள்ளே பாருங்க. இந்த இருக்கு கருவச்சி இந்த இங்கே வரு. எப்படி இருக்குங்க அந்த முள்ளுக்குள்ளே. இதாங்க நண்டு கால் புல். எவ்வளோ நீளம் வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு நல்லா சரியாக இருக்கு சத்துங்க. நல்லா வெள்ளாடுகள் நல்லா விரும்பி திம்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருப்பே கருப்பே ஏல இந்த இங்கே வர்றா இங்கே வர்றா இந்தரா இந்த வர்றா. இல்லை இதை தான் இங்கே வர்றாங்க. இந்த கருவச்சி கருவச்சி ஏத்தி அந்த இருக்கு வரி உள்ளுக்குள்ளே எப்படி கிடக்குற உள்ள. இந்த முள்ளை உருவி எடுத்தால் தான். ம் இப்போ வர்றியா? சொன்னால் கேட்க மாட்டேன். இந்த பாரு இருக்க ஒரு இந்த கீழே பாரு. நான் பாரு கும்பிட்டு கிடக்குற உள்ள. இந்தா இந்தா இங்கே இந்த இருக்கு. ஆ அப்படி புரிய இதுக்கு தான் சொன்னது. ஆ உள்ளே போய் ஐடி உள்ளே போயிட்டு வச்சு சுப்பு தாய் நண்டு நீ போகணுண்டே சீட்டை அப்படின்ட்டு எப்படி அடிக்க கரிச்சு கரிச்சு கரிச்சுன்னு அப்படி அடிக்க நான் தின்னுடா. இப்படி திண்டா இதை மட்டும் திண்டா உங்களுக்கு வயிறு நிறைஞ்சிக்கும். அப்படி அடிங்க. இந்த புல்லு தாங்க இப்போதைக்கு நமக்கு தேவை. தாங்க நண்டுக்கால் புல்லு. எவ்வளோ தூரம் நல்லா வளர்ந்துருக்காரு. தின்றா கருப்பு நல்லா திண்டுக்கடா. அதெல்லாம் கிடைக்க ரொம்ப கஷ்டம். கரிச்சு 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 நல்லா இனிக்குது. ஒரு தேனாக இருக்கும். பாரு கரிச்சு கரிச்சு எப்படி அடிக்க பாரு. அட கருப்பு கருப்பு நல்லா திண்டுக்க. இதுக்கு முன்னாடி பெஞ்ச ரெண்டு மழையும் கரெக்டாக பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் பெஞ்சு. இந்த மழை வந்து ஒன்றும் இல்லை, சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் பெஞ்சு, இருபது நிமிஷம் கிட்ட பெஞ்சு. அதனால தான் இது அதோட தாக்கம் இந்த அளவுக்கு பார்த்தீங்களா புல் வளர்ந்துருக்குண்டு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பெஞ்சுன்னா இன்னும் எக்கு தப்பு. இந்த இப்போ நான் நின்றுருக்கேன் கேப்பு, இந்த கேப்பெல்லாம் ஃபுல்லாக போயிடும். அந்த அளவுக்கு கொடுக்க தூக்கி நல்லா வளர்ந்துருங்க. இதெல்லாம் சித்திரை வைகாசி ஆணியில் பெய்ய வேண்டியது. எப்பயோ எப்பயாவது பேஞ்சிச்சே மனசை வச்சுச்சே அந்த அளவுக்கு நல்லது. உடனே ரெஸ்ட் எடுக்க போறியா? மேய்ஞ்சி களைச்சி போயிட்ட படு. அந்த கல் ரெஸ்ட் எடு. கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்க. நல்லா நல்லா குளு குளுன்னு இருக்கு. நல்லா மேய்ஞ்சிட்ட விட்டா அவள் அப்படியே ரெடியாக இருந்தால் இதுக்குள்ளே தான் போகணுன்னு பார்க்குறா. அதுக்குள்ளே விட மாட்டேன் பார்க்குறா. அவர் ஒன்றும் தெரியாத மாதிரியே பழுன்னு மொட்டை மொட்டை பழுன்னு நல்லா சேட்டை கூடி போச்சேன். படு இதில் இப்போலே என்ன வேப்பலை டேஸ்ட்டாக இருக்கா? ம் வேப்பலையாக பறக்குறீங்க. என்ன இருக்குது இதில்? இதில் என்ன இருக்குது வேப்பலை படுறேன். காஞ்ச இலையாத்த இருக்குது. நல்லா இருக்கா? டேஸ்ட்டாக இருக்கா?
ம் தின்னு தின்றாலும் சத்து தான். ஒன்று நான் பெருக்கி ஆனால் என்றைக்கு வகுத்து நான் போக போகிறேன். இது உசுறு பிழைக்க இது ஒரு இலையை பிடிச்சி இருந்தால் தூக்கிட்டே போகிற ஒரு நண்டு மக என்னத்தவோ அதை ருசியாக இருக்கும் போல். ஒரு தலையை தலையை ஆட்டி தின்ன தெரில பாரு, அது பொழைக்கிறதுக்கு பாரு என்னென்ன கஷ்டப்படுது. வாடியே ஏ நண்டு பேத்தி, நண்டு மகளே, இந்த சை கைப்பால் பேத்தி அவளுக்கு கைப்பாலே திருப்பி அங்கே போயிட்டா. அப்படியே தான் இருத்தா தரேன். இந்த வர மேலே தட்டுற தெனாவட்டில் இருக்கா. இந்த ஒன்று விழுந்து தெனாவட்டை எடுத்துக்கிட்டா. இந்த எப்போ ஒன்று விழுகுது, மொத்தம் விழுது. ஆத்தா ஏத்த கொத்து தான் விழுது. ஒரு இந்தா இருக்கிற அம்மை கீழே வர கிறுக்கி திட்டுறி அப்படி ஏத்தே கையை கடிச்சிடாத. இந்தா எத்து போட்டே இவனு கேளு, வாய் திறந்து கேளு, சும்மா நிற்காத. வெட்டி எடுத்துட்டியா? வேறு யாருக்கு கொடுக்கணும்? இந்த தெனாவட்டு நீ ஒன்று எடுத்துக்க, நீ தான் வயசானவ. நானும் ஒரு மணி நேரம் இந்த இடத்துல பசங்களை அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கேன், தம்பிடிச்சி இதுலேயே சுத்த விட்றேன். ஆனால் அவங்க ஒரு ஒரு இடத்தையும் நல்லா நின்று மேலேங்க. ஒரு ஒரு சின்ன மாட்டு தான் அந்த குறால்கள் தான் இங்கிட்ட அங்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் இளம் வயசா, அங்கிட்டு இளம் ரத்தம் அங்கிட்டு அங்கிட்டு மலிச்சு மலிச்சு தவும். வயசானதெல்லாம் அப்படி கிடையாது, நடக்கிறதுக்கு சோம்பேறிப்பட்டு நின்று நல்லா மேயும். போதும், கொஞ்ச நேரம் மேய்ஞ்சிட்டு தண்ணிக்கு தாங்க இங்கிட்டு போகணும்னு நினைக்கிறேன். இவங்க பிளானை போட்டு இங்கிட்டு கூட்டு போயிடுவாங்க. வட்டச்செல்லாத வண்டுமுருகன் வரி குதிரை மேய்துக்கு சிரமப்படுகிறாயா? இரு வர்றேன், இந்த குச்சியை எடுத்துக்கிறோம். இரு வர்றேன், இதில் எடுத்துக்கிட்டா உனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்ல. இரு வர்றேன், மாதிரி குதிரை முள்ளாக இருக்குது, தள்ளி முட்டு வச்சுக்க கண்ணை. ஆ இதில் கொஞ்சம் உள்ளே போய் தானே தின்னலாம். இங்கிட்டு வா, இங்கிட்டு இருக்க வரைக்கும் வர, இங்கிட்டு வா, வா இங்கிட்டு வா, வரைக்கும் வர. அவன் ஏன் மாற்ற மாட்டேன், நீ வாடி வா. சில நேரத்தில் காது கேட்குது, சில நேரத்தில் மொத்தம் கேட்க மாட்டேங்குது. இந்த இருக்கு இந்த பாரு, இங்கே வரு, இந்தா இந்தா, நான் பொய் சொல்லலடி, கீழே வர்றி, கையை பார்க்குறேன். இந்தா வரு, இந்தா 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 இந்தா, அங்கே வரு, நண்டு கால் புள்ளடி. ம் கையில் பிடிங்கி தான் கொடுக்கணுமா, கீழே பார்க்க மாட்டேங்கிறேன். இந்த இருக்கு, ம் இந்த இருக்கும், இந்தா இந்தா வரு, எம்புட்டு கிடக்கு. ம் உள்ளே போ, தலையை உள்ளே போடு. எல்லா ஆடுகளும் வெயிலுக்கு ரொம்ப இளைக்குதுங்க, ரொம்ப அப்படியே வெயில் அடிக்குது. கரடே வா, ஓடி அப்படியே கிளம்புவோம். பூச்சி பூச்சி மக்களை எப்படி தாங்குறீங்க வெயில? ஏ பூச்சி மகளே, ஏத்தே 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 ஓடி எங்க வேரிஸ் நண்டு நண்டை காணாமே. ஏ போதா போதா, என்ன பண்ணுறீங்க, என்ன தின்றீங்க தாயும் பிள்ளையும்? இந்த முள்ளுக்குள்ளே செந்தட்டி திங்கியா மாற மாட்டீங்க, செந்தட்டி ரக ரகமாக இருக்கு போலங்க. ஆனால் எப்படியோ தலையை உள்ளே கொடுத்து உள்ளே ஓடி போயிடுறாங்க. இதுலேருந்து ஒரு பகுதியை பாதையை போட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க, அந்த பக்கம் வெளியே போகிற பாதையை எப்படியாவது கண்டுபிடிச்சிடறாங்க. வாங்க ஓடியா போவோம், நடைய கட்டுங்க. பிறந்து போனால் தான் க அந்த கல் கடங்கு போய் தண்ணி குடிக்க முடியும். கருப்பே, டே கருப்பே, வாங்கடா போவோம்டா. ஒரு வழியாக நடுத்தர நண்டு வந்துருச்சு என்கிட்ட. நான் கூட பயவில்லை, அங்கே நெத்து பறக்க போச்சு காணோம்னு நினச்சேன். வா வா, சண்டை போடாமல் நேராக வாங்க. நேராக அவங்க என்னமோ கம்மாய் தான் பிடிக்க போகிறாங்க நேற்று மாதிரி. அந்த பள்ளத்தில் தண்ணி அவ்வளோதான் வற்றி போச்சுங்க. இங்கிட்டு தான் போகணும் நம்ம. இன்றைக்கி மேகத்தை பாருங்கள், வடக்கு பக்கத்துலேருந்து ஆரம்பித்து அப்படியே தெற்கு பக்கத்தில் எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா மேகம் ஃபுல்லாக பறிச்சு. அப்படியே திருப்பி இங்கிட்டு கிழக்கு பக்கம் பார்த்தோன்னா மேகம் நல்லா எங்கே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி வருது. அப்படியே மேற்கு பக்கம் போய் பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு தேவையான மேகம். இதுதான் நம்ம இந்த பக்கம் வந்து வந்துக்கிட்டு வருங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக கொஞ்சம் மா இன்றைக்கி எந்த ஏரியா பக்கம்னு தெரில, ஆனால் காற்று இது வரைக்கும் கீ காற்று அடிக்கலை, அடி காற்று அடிக்கலை, வடை காற்று அடிக்கலை, லைட்டாக அப்பப்போ காற்று அடிக்குது. ஆனால் எந்த பக்கம் அடிக்குதுன்னு ஒன்றும் தெரில. பார்ப்போம். மணி கரெக்டாக ஒரு மணி ஒரு நிமிடங்கள் ஆகிவிட்டது. இப்போ நம்ம கண்டிப்பாக தண்ணிக்கு விடணும். ரெண்டு மணிக்கு மேலே கிளைமேட்டெல்லாம் மேகம் ஏறிக்கிருக்கா, வெயிலை தடுத்துரும், அப்புறம் மோடம் போட்டுரும். வெயில் அடிக்கலாட்டி பசங்களுக்கு தண்ணி தாக்கம் எடுக்காது. எப்போ நல்லா வெயில் சுல்லுன்னு அடிக்கும் போது அந்த டயத்தில் தண்ணிக்கு விட்டால் ஓடி போய் தண்ணி குடிப்பாங்க. கொஞ்சம் வயிறு நஞ்ச மாதிரி இருக்கும். எப்படி நாலு மணிக்கு மேலே அப்புறம் சாரை கீரை விழுந்தாலும் வெள்ளம் நான் வீட்டுக்கு போனாலும் கொஞ்சம் பசி தாங்கிடுவாங்க. நாளைக்கு பத்து மணிக்கு அவுக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு குரூப் ரெடியாக வந்து நின்றுருக்கு பாருங்க. நாங்கடா ஏ கண்ணு மைய நண்டு கரடி சுப்புத்தாயி டோக்கியோ மூலி அப்புறம் வேற என்ன அப்புறம் முத்தழகு கருத்தவனா அம்மனே எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க. ம் முத்தழகு வேகமா ஒடியாருது. என்ன முத்தழகு என்ன இருக்குது? பூவாக இருக்கு. ஆ இன்ன வரைக்கும் தானே சுற்றிட்டு இருந்தீங்க, திருப்பி போனீங்க. வாத்தே அம்மனியை பாரு, ஓட்டத்தை பாரு. ஏ கருத்து கருத்தி சொர்த்து வேமா வா, இங்கே என்ன இருக்குது? எல்லாத்தையும் சேர்க்கணும். ஒன்று சேர்த்த பின்னாடி தான் தண்ணிக்கு வரணும். பாருங்க கொய்யிட்டு தான் சவுண்டே கேட்குறீங்களா? எப்படி கேட்குது? நான் அம்மனியாத்தா அம்மனியாத்தா வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். இது ஒரு குரூப்பாக வராங்க, சிறுவாண்டெல்லாம் ஒரு குரூப்பாக வராங்க. வாங்கடா, என்ன ஏகப்பட்டவர் வரணும். வா ஒடியா. நண்டு என்ன கம்ப்ரஸர் மோட்டார் மாதிரி இந்த ஆட்டம் ஆட்டு மூச்சு வாங்குற? ஏய் ஆத்தே என்ன நண்டே ஏ நண்டோ நடுத்தர நண்டோ வெயில் அந்த அளவுக்கு அடிக்குதா? கருவச்சி மாலை ஏ கருவச்சி மாலை கிட்டே வர மாட்டாங்க. ஆனால் பாடு புலம்பிக்கிட்டே இருப்பா. மைக் செட் மாய்க்கா கணக்கா. வாங்க தண்ணி குடிப்போமா? தண்ணி அடி கிளம்புவோம். ஓடியா வாங்க, ஓடியா வா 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 கிளம்புவோம். ஓடியா ஓடியா ஓடியா. நடையா கட்டு நடையா கட்டு. நின்றா பூ பறக்குனா விடிய விடிய பறக்குவாங்க. சிலுக்கு என்ன நீ மட்டும் தான் வர, எல்லாத்தையும் கூப்பிட வேண்டியதானே? ஒரே எல்லாத்தையும் ஒரே கூட்டம் ஒன்று சேர்த்தா தான் தண்ணி குடிக்க முடியும். முடியா ஓடியாப்பா. இவ்வளோ ஒன்று சேர்க்கணுமா? இதே ஒரே ஐடியா. இந்தா முடியா ஓடியா. இதுனா உசுரா கொடுத்து கொடியேறுவாங்க. இந்தா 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 முடியா ஓடியா ஓடியா வராங்க, பறந்து வராங்க. இந்தா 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 நிறையா விழுகுது, எடுத்துக்குங்க. பாருங்க தண்ணியாக இருக்கு மேகம். ஆத்தாடி ஆத்தா நல்லா மேகம் ஏறிச்சு. வேலை வேகமாக சீக்கிரம் வாங்கடா தண்ணி குடிக்க. அண்ணனடா போட்டுக்கு வராங்க. ஒரு தண்ணியாக குடிச்சா அப்புறம் எம்புட்டு மேய்கிடா விடிய விடிய மேய்க்கூடா. ஓடியா வா வா. தண்ணியை குடிக்க விட்டு திருப்புற வரைக்கும் ரொம்ப கஷ்டங்க. இங்கிட்டு இங்கிட்டு ஓடுவாங்க. வாங்கடா ஒன்று சேருங்கடா. அங்கே ஒன்று இங்கே ஒன்று நின்றுக்கிட்டு என்னமோ புதுசாக போகிற மாதிரி நடக்கிறீங்க அண்ணனடா போட்டுக்கிட்டு. ஆ அவங்க எப்படி ஓடுறாங்க? வா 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 ஓடிய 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 ஓட்டம். ஆ ஆ பொறுமையாக குடியா பழுனே. தான் சேட்டை உன் சேட்டை அடங்காது. தண்ணி அப்படி பொறுமையாக குடிச்சிக்கிட்டாங்க. குடிக்கிறதெல்லாத்தையும் கெடுக்க போகுது. ஏய் பழுனே இந்தா இங்கே ஓர கரடி தண்ணியாக குடி. நடந்துக்கிட்டே திருறீங்க. ஹா ஹா அங்கே ஒருத்தி பாரு நடு தண்ணிக்குள்ளே போய் எப்படின்னா குடி, நீ சுத்தமான தண்ணி குடிக்கிற. ஏ ஜூலியம்மா மூலியம்மா எங்கே போய் குடிக்கிறா பாரு. உள்ளே டைவு போடுறாரி பார்த்துக்க, நல்லா குளிச்சிருவ. ஹா இல்லைங்க. ஒரு மணிக்கு இவங்களை ஒன்று சேர்த்து தண்ணி குடிக்க வச்சேன். மணி கரெக்டாக ஒன்றே முக்கால் ஆகி போச்சு. இனிமேல் நம்ம லஞ்சு சா டைம் வந்து விட்டது. நான் ஊட்டமாட போகிறேன். நீங்கள் நைட்டு டின்னரை முடிக்க சாப்பிட்டு கொண்டே பார்க்குறவங்களும் சாப்பிடுங்க, சாப்பிடாதவங்க இனிமேல் சாப்பிட்ருங்க. இல்லை இந்த அங்கிட்டே போகிறாங்க. குட்டியம்மா ஏ குட்டியம்மா ஓடி போயிட்டாங்க. நல்லா வரேன். இங்கேயோ ஓடி போயிட்டாங்க சாப்பிட்டு வரவங்களையும். வழக்கம் போல் மழை இறங்கிருச்சுங்க. எங்கேண்டா ஆண்டிப்பட்டி அந்த கனவா ஓரத்தில் நேராக இறங்கிச்சு. அப்படியே திரும்பி பாருங்க, அப்படி வந்து இறங்கிச்சு பார்த்தீங்களா? அப்படியே ப்ளூ ஆயிடுச்சா? எப்படி நல்லா மேலே நிற்கிதுங்க. மழை இறங்குது. ஆ இங்கே வா வச்சுட்டே மிக்ஸா அம்மனி வரேன், அவன் மகன் வரேன். முள் எடுக்க போகிறேன் அவன் அம்மாக்கு கால் வர நோண்டிக்கிட்டே இருக்கா அவரு. ம் இல்லை வரேன், இங்கிட்டு வரேன் வர்றேன் இரு வர்றேன். நான் ஏ கட்டி மலை நல்லா எடுத்தாச்சு, அவ்வளோதான். ஒரு சின்ன முள் தான். அந்த என்ன அங்கே இருந்துட்டீங்களா? இந்த இடம் தான்ப்பா. நீ நல்லா வாய் கட்டுது போல். இப்போ தான் போனாங்க, இதுலேருந்து திருப்பி இங்கேயே வந்துட்டாங்க, திரும்பிட்டாங்க. இந்த எங்கே போச்சு இந்த கண்ணு மைய காணுமே. நம்ம மேடம் படுத்துட்டாங்க, இதுக்கு மேலே மேய மாட்டாங்க. டேங்க் ஃபுல்லாகிடுச்சானு தெரியல. எங்கே பலன் பலூன் பேத்தே, ஏய் பலூன் பேத்தே, தூக்கத்தை பாரு. தூங்குறியா? என்ன பண்ணுற? ஆ ரொம்ப ஆழமாக யோசிக்கிற, எதை பற்றி யோசிக்கிற? ஆ வாழ்க்கையில் எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிறியா? ஏ அத்தே கரடி மகளே கரடி மகளே. வாடு அப்புறானியாக திர்றாங்க. மனசுக்குள்ளேயே பேசுவா போல. ஆடு மாடு மூணுக்குள்ளே ஏதாவது ஒன்று யோசிக்குமா என்னன்னு தெரிலங்க. அவள் ஆடு பேச மாட்டேன்றா. இவளை கூட சேர்க்க துணைக்கு ஆள் இல்லை, தனியாகவே திர்றா. ஏன்டே தெரியல, இப்படி ரொம்ப அமைதியாக போயிட்டா. என்ன ஆ என்ன சோகமாக இருக்கா? கவலைப்படாத, நீ மழை வந்தா வீட்டுக்கு ஓடி போயிடுவான். காய்ச்சல் கீச்சல் அடிக்கான்னு தெரில. எவடா உள்ளே இருக்கா? டோக்கியோ நீதான் இருக்கியா? கண்ணு மையம் தான் இருக்கா? அதான் நான் வத்தேன். நண்டு ரோஸு எத்தனை இருக்கியா? வாத்தே நான் வரேன், குட்டிக்கிறேன். ஐயா அத்து இங்கே இங்கே அசையாமல் இருக்காங்க. ஒரு பக்கம் போய் மேய்ங்கிட்டா தனித்தனியாக போகிறாங்க. தனியாக போகாதான்றேன். கூடு விட்டா பருத்தி காடு போயிடுவா நம்ம பழுன்னு. கொஞ்சம் அப்படியே அசந்தா இந்த இதில் கூட லைட்டாக இப்போ தான் அரிசி குளம் முளைக்குது. பழைய மேட்ச் அது இது அந்த பக்கம் இருக்குது. அது இன்னும் அழிக்கவே இல்லை. விட்டு அங்கே தான் இறங்கிடுவாங்க. ஆனால் தான் இந்த முள்ளுக்குள்ள நல்லா புல்லு கிடக்குங்க. பையன் அதை உள்ளே பார்த்து நானும் பற்றி பார்க்குறேன், போக மாட்டேன்றாங்க. நாங்கடா எல்லோரும் வளைச்சு வளைச்சு தும்புறாங்க. ஒருத்தன் தும்புனாலும் எவனும் மேய மாட்டாங்களே. எப்படியோ ஒரு வழியாக உள்ளே போயிட்டாங்க. வாங்கடா நீங்களும் ஓடி எப்படி வாரி நான் வளைச்சு வளைச்சு தும்புறாங்க. ஏத்தா என்னடாச்சே வருகிறமானே என்னடாச்சே இல்லை தும்புறீங்க. இதில் இப்பட்டு நெத்து இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. அது நீட்டாக வளர்த்துருக்கோம் போல். எவனாவது வந்தாங்க இவன் டெய்லி இந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. கிறுக்கு கிரேசி எங்கே இருக்க? கிறுக்கு கிரேசி கரெக்டாக பார்த்துட்டா முடிச்சிட்டா. இன்னமும் வச்சுருக்கான்டா. ஆத்தே மாத்தியார் கண்டுபிடி வாக்கல, எடு வாக்கல, எப்படியாவது எடு வாக்கலாம். இரு வரேன், கீழே வர்றேன். எடுத்துன்னு அவங்க வர்றாங்கல்லையும் சீக்கிரம். வடகாற்று கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து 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 மேற்கு பக்கம் நல்லா குப்புன்னு ஏறி நிற்கிதுங்க. எங்கே இந்த மூலையிலேருந்து அந்த மேற்கு தொடர்ச்சி மலை அன்னைக்கு வச்ச மலை அந்த மூலை வரைக்கும் இதுலேருந்து இந்த பக்கம் நம்ம ஸ்கைப்பால் ஏரியா மலை வரைக்கும் ஒரே டார்க்காக ப்ளூவாக இருக்குங்க. ஆனால் அந்த காட்சியை பார்க்க முடியாது. காரணம் நம்ம முள்ளுக்குள்ளே இருக்கும், அதை உங்களுக்கு காட்ட முடியாது. தூரத்தில் அங்கிட்டு போனால் காட்டுறேன். நியூட்டனோட விசைப்படி ஒரு விசைக்கு எதிர் விசை கொண்டு வருவாங்க. ஒரு வடகாற்றுக்கு ஆடிக்காற்று உண்டு. இதில் எது ஜெயிக்குன்னு கேட்டிங்கன்னா ஆடிக்காற்று தான். அதான் அடிச்சுக்கு வந்துடும். பாருங்க அப்படியே சட சடன்னு கொஞ்சம் கொஞ்சமாக அங்கிட்டு வரும். எவ்வளோ பச்சை வந்தாலும் இந்த சீமக்கரில் கடிக்கிறத விட்டு போக மாட்டேன். உங்ககிட்ட உன்னையும் கற்றுக் கொடுத்துட்டாங்களா? அவங்க அம்மாவுக்கு கற்றுக் கொடுத்தால பூச்சி பாரு. நாட்டுக்கெல்லாம் நரைச்சு கரைச்சி கடிக்கிறான் பாரு. ஏன் பூச்சி மானே கோச்சனோட தம்பி எவ்வளோ கடிக்கிறாங்க பாரு. ஏ ருசியாக இருக்கும் நல்லா குளிர்ச்சியாக இருக்குமோ அதெல்லாம் இந்த கடி கடிக்கிறாங்க. அப்படியே பச்சை தண்ணியாக இருக்குவாளுங்க. இந்த வெளுத்து வாங்குறானே சீமக்கல்ல பிடிச்சி. ஏன்டா இப்படி நடுக்கால் புள்ள இருக்குது, இந்த நாட்டுக்கரில் பக்கத்தில் இருக்குது, அதெல்லாம் வேணாமா? இந்த விட்டு வெற்றியாடா அடா பூச்சி மானே. இங்கே இருந்துச்சுங்க மேகம். அங்கே இருந்து அப்படியே ஃபுல்லாக ஒரே அடப்பாக இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காற்று வடை காற்று அடித்து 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 எங்கே கொண்டு போய் விட்டுருச்சு பாருங்க. இந்த மூலையில் போயிடுச்சு. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டினா இங்கிட்டு வரும். இது போயிடுச்சுன்னா கொஞ்சம் வர்றது கஷ்டம். ஆனால் மேகம் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் தலைக்கு மேலே கொஞ்சம் உசுறு இருக்குது. ஆனால் காற்று நல்லா அடிக்குதுங்க. வர சான்ஸ் இல்லை. இப்படியே போய் அப்படியே கொண்டு போய் சேர்த்துருங்க. லைட் லைட்டாக குமுறுற சத்தம் கேட்குதுங்க. மேகம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கிட்டு வர மாதிரி தான் தெரியுது. சடனாக இறங்குது. இந்த மேலே மேற்கு மேகமாக ஏறுது. என்கிட்ட அன்னைக்கு மாதிரி லைட்டாக ஒரு பத்து நிமிஷம் வந்தாலும் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் ஈரத்தோட ஈரம் கொஞ்சம் பிடிச்சி வச்சுக்கிறோம். பார்ப்போம். காற்று கொஞ்சம் நின்றுருக்கு. இந்த காற்று இந்த காற்று அடித்தா டெஃபினெட்லி மழை கன்ஃபார்ம் வரும். ஆனால் நம்ம இடியம் இன்னைக்கு மழை இல்லைண்டாப்புல ஆச்சரியமாக வருது, என்னன்னு தெரியல. சரி நண்பர்களே, நம்ம பசங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வீடியோ முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்பாக போட்டு லைக்காக தட்டி விட்ருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். வீடியோவை உடனுக்குடன் வழங்குவார் Guluvu தொலைக்காட்சியை யூடியூப்பில் பார்க்கவும். மற்ற ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் எது இது நம்மக்கிட்ட எதுவும் கிடையாது. ஃப்ரீயாக இருந்தால் பார்ப்போம். ரைட், பார்ப்போம். டாட்டா வா, எல்லாம் கிளம்பிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும் கொஞ்சம் கொஞ்சமாக மேகம். ஆனால் தக்க போகலைங்க, இங்கிட்டு தாங்க தள்ளி வருது. பார்ப்போம். இது வரைக்கும் கொஞ்சம் வரைக்கும் உசுறு இருக்குது. இந்த நமக்கு மேற்கு பக்கம் கொஞ்சம் இருக்குது. பார்ப்போம், இதுவாது நடந்தால் நடக்கலாம். கரெக்டாக கிழக்கு பக்கம் இப்போ இறங்குது. நமக்கு பாருங்க, அடைச்சிருச்சு அடைச்சிருச்சு, எப்படி அடைச்சி வருது வருங்க. இதான் ரைட்டு. இந்தா இந்த பக்கம் தான் குமுறு போடுது. அப்படியே கொஞ்சம் இதான் இதெல்லாம் தண்ணி தாங்க அப்படியே இறங்குதுங்க சர்ரு சருன்னு. நமக்கு இன்னைக்கு கண்டிப்பாக கன்ஃபார்ம் கண் மழை வருங்க. அன்றைக்கி ஸ்கைப்பாலே மழை வரதுக்கு முன்னாடி வீட்டுக்கு எஸ்கேப் ஆகி ஓடி நனையாமல் கொண்டு போயிடணும். முடியா முடியா பூச்சி எங்கே உங்கள் அம்மா அங்கே ஆடி காற்று அடிச்சிருச்சு. நண்டு கிண்டுலாம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக மேயிறா. புள்ளிமான் பாரு ஓடிட்டு இப்போ மேயிறா பாரு. ஆத்தே போச்சு, உங்கள் அம்மா விட்டாயா? ஆத்தே போ, மழை வருது, ஆடி காற்று அடிச்சிருச்சுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அத்தே அத்தே அச்சே இப்படி இப்படி ஆத்தடி ஆத்தா. கன்ஃபார்மாக சொன்ன மாதிரியே வட காத்தா பீட் பண்ணி ஆடி காற்று அடிச்சிருச்சுங்க. ஏற்று வருதுங்க. நல்லா குளிர் காற்றா வருதுங்க, ஜில்லுன்னு இருக்குங்க. கன்ஃபார்ம் மழை வந்துச்சுங்க, நல்லா இறங்கிருச்சுங்க. பரவாயில்ல தான் அப்படி சட சடனாக வருது. நமக்கு சொட்டு வைக்க போகுதுன்னு நினைக்கிறேன் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள. ஒடியா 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 பண்ண மரம் புளிய மரம் எங்கே நம்ம புளிய மரம் உண்டல தென்னாவட்டு நண்டு எல்லாம் ஓடியாந்தாங்க. வாங்கடா, காற்று ரொம்ப ஓவராக அடிக்குது. ஏன் கரெக்டாக நம்ம வாடி வாசலில் போய் நின்றுக்குருவோம். எதுக்கு நனைய வேணாம், காய்ச்சல் வந்துடும் குட்டிகளுக்கு. பாவம் புள்ள எங்கே வந்துட்டா பூச்சை காக்கா பூச்சி கைப்பால் கிளம்புறா. இதை நம்ப முடியாத சாமி, நம்மளால ஓட முடியாது. கால் வேற முழு குத்தி சோலை எப்படி சொட்டு வைக்க போகுது. நல்லா தான் அடிக்குது. இவங்க நல்லா விழுந்து விழுந்து என்ன. ஆமாம், விடிய விடிய ஒரு புல்லு இல்லை பாலைவனத்தில் இருந்த மாதிரி இப்போ மேய்கிறா விழுந்து விழுந்து. கவலைப்பட நாளைக்கு சீக்கிரம் வந்துடுவோம். நல்லா மேய்கிறா. வாங்கடா போம்டா. வா. அப்புறம் நனைஞ்சா நல்லா தூரத்தில் ஒரு டவர் லைட்டாக மறையுது. எனக்கு சாரா அங்கிட்டு விழுந்தாலும் விழுகலாம்னு நினைக்கிறேன். ஒரு கரண்ட் லைன் போகிற டவரு. கண்டிப்பாக அப்போ மழை வந்துட்டு தான் நினைக்குது. நான் மாட்டினா நினச்சவோ. நல்லா மேய்ங்க, அவர் விட்டு போகிறேன். போய் வா வா. அவர் விழுந்து விழுந்து மேய்கிறாய் ஒன்றும் இல்லாத மாதிரி. ஏ ஸ்கைப்பாலே வா, நம்ம ஓடி போயிடுவோம். இந்த சீமக்காரில் திங்கிறத விட மாட்டேங்க. வாரு விழுந்து விழுந்து தேங்கிறாய். நல்லா தின்னுங்கடா நல்லா. எப்போ எதை பிடிச்சி நிற்கிறீங்க?